السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இன்று ஜும்மாவுடைய நாள். இன்று நாம் அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் மீது நாம் ஸலவாத்து சொல்ல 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 நம்முடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். மட்டுமல்ல, நம்முடைய நாட்டங்கள், நம்முடைய தேட்டங்கள், நம்முடைய கவலைகள் இவைகளெல்லாம் நிறைவேற்றப்பட்டு கவலைகள் அகற்றப்படும் என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த ஜும்மா நாளன்று அதிகம் அதிகம் நீங்கள் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். அவங்க சொல்றாங்க, قال خرجت ذات يوم فأتيت رسول الله صلى الله عليه وسلم. ஒரு நாள் நான் வீட்டிலிருந்து புறப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்துக்கு வந்தேன். அப்போது இல்லா அஹ்பிரகும் பி அப்ஹலன் நாஸ், அதாவது மனிதனிலேயே கஞ்சனான மனிதனை உங்களுக்கு நான் அறிவித்து தருகிறேன், மனிதர்களிலேயே கஞ்சத்தனமுடைய மனிதனை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ காலு பலா யா ரசூலல்லாஹ், காலு பலா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று சஹாபா பெருமக்கள் வேண்டிக் கொண்டனர். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால மன் அذكرت இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய ஃபதாலிக அப்ஹலு நாசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரிடத்தில் என்னுடைய பெயர் கூறப்பட்டு அவன் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன்தான் மனிதர்களிலேயே ஆக கஞ்சன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் இப்னு அபி ஆசிம் என்று சொல்லப்படுகிற கிரந்தத்தில் பதிவிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஸலவாத்து சொல்றது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு அமல். அதுவும் பெருமானாரின் பெயர் சொல்லப்பட்டு செலவாத்து சொல்லாம விட்டுறான் பாத்தீங்களா, அவன் கஞ்சன்லேயே ஆக கஞ்சங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் கேட்கும் பொழுது செலவாத்து சொல்லுகிற மக்கள் சிலர் இருந்தாலும் கூட, ஆனா பலருக்கு அந்த சிந்தனை வருவதே இல்லை. பாங்கில் சொல்லப்படுகிறது அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். சில மக்கள் தான் அதற்கு பதில் சொல்லி செலவாத்து சொல்லுகிறார்களே தவிர பல பேர் அந்த நேரத்திலே வெட்டிக்கதைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பயான் செவியுறும் பொழுதும் சரி, அல்லது இன்ன பிற புத்தகங்கள் படிக்கும் பொழுதும் சரி, பெருமானாருடைய பெயர் அங்கு வருகிறது என்றால் உடனே செலவாத்து சொல்ல வேண்டும். அதை செவிமடுக்கக்கூடிய, பெருமானாரின் பெயரை செவிமடுக்கக்கூடிய மக்களும் செலவாத்து சொல்லணும். ஆனா இன்றைக்கு செலவாத்து சொல்லுதல் என்பது ஆக குறைந்து வருகிறது என்பது கவலையான விஷயம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சில பள்ளிவாசல்களிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் ஜிக்ரு முடித்து துவா முடித்து செலவாத்து சொல்லுகிற ஒரு அழகிய பழக்கம் இருக்கிறது. இதை கூட விமர்சனம் செய்யக்கூடிய சில அதிமேதாவிகளை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் பெருமானார் காலத்தில் இருந்ததா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடித்த பிறகு சலவாத்து சொல்லியிருக்கிறார்களா, சஹாபாக்களாவது சொல்லியிருக்கிறார்களா என்று அதிமேதாவித்தனமாக கேட்கக்கூடிய மக்கள். சலவாத்து சொல்றதுக்கு என்னப்பா நேரங்காலம்? சலவாத்து சொல்றதுக்கு என்ன நேரங்காலம்? அது நன்றியின் வெளிப்பாடு அல்லவா? பெருமானார் அல்லாவை அடையாளம் காட்டி கொடுத்தார்கள், சொர்க்கத்தை அடையாளம் காட்டி கொடுத்தார்கள். தொழுகையை செய்து காண்பித்து கொடுத்ததே பெருமானார் தானே. பெருமானார் தானே தொழுவதன் மூலமாக இறைவன் கிடைப்பான் என்ற ஒரு நல்ல செய்தியை பெருமானார் தானே சொன்னார்கள். அந்த தொழுகையை தொழுது முடித்துவிட்டு, துவாவை முடித்துவிட்டு நன்றியாக பெருமானார் மீது சலவாத்து சொல்றதுல என்ன பிழை வந்துவிடப் போகிறது? ஆதாரம் இருக்கிறதா, அப்படி இருக்கிறதா, இப்படி இருக்கிறதா? ஆதாரம் கேட்டு கேட்டு சேதாரமாகி போன கூட்டங்கள் நமக்கு மத்தியில் நிரம்ப இருப்பதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, யார் என்ன சொன்னாலும் நீங்க பொருட்படுத்த வேண்டாம். சலவாத்து சொல்றது நான் பெருமானார் மீது சொல்றேன், அவ்வளவுதான். இது நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா அது உன்னோட வச்சுக்க. தொழுகைக்கு பிறகு செலவாத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்றல, அது உன்னோட வச்சுக்கோ, நீ பிறருக்கு சொல்லாதே. ஏன்னா அங்க சொல்லப்படுவது செலவாத்து. செலவாத்து செலவாத்து சொல்வதை தடை செய்யாதே அப்படின்னு நம்ம சொன்னா, நான் செலவாத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லலையே, இந்த மாதிரி ஒரு நடைமுறை பெருமானார் காலத்துல இல்லைன்னு தானே சொல்றேன் அம்மா. செலவாத்து எல்லா நேரமும் சொல்லலாம், எக்காலமும் சொல்லலாம். சஹாபா பெருமக்கள் தங்களுடைய ஆயுள் முழுவதையும் செலவாத்து சொல்வதற்கு ஒதுக்குகிறேன் என்று சொன்ன பொழுது, நல்லது நாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய கவலையை போக்குவான், உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்னு சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எனவே சலவாத்து ஓதுவதில் மட்டும் சடைந்து விட வேண்டாம், சலவாத்து சொல்வதில் மட்டும் நாம் தோய்ந்து போய்விட வேண்டாம். பெருமானாரின் பெயரை நாம் கேட்கும் பொழுதும் சரி, பெருமானார் பெயரை நாம் உச்சரிக்கும் பொழுதும் சரி, சலவாத்து சொல்ல வேண்டும் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய நாவுகளில் அதிகம் அதிகம் சலவாத்தை உச்சாடனம் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வஸல்லல்லாஹு அலா நபியில் உம்மி ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.